அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா, அகமதாபாத் ஜங்ஷன்ல, சூரத்ல இருந்து அகமதாபாத் ஜங்ஷனுக்கு வந்து இறங்கியிருக்கோம். இன்றைக்கு என்ன எடுத்தோம்ங்கிறது, பர்ச்சேஸ் பண்ணதுங்கிறது வாங்க வீடியோக்கு போய் பார்க்கலாம்.
பெஸ்ட் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் வெரைட்டி அது ஹூர்லினில் மட்டும்தான். எத்னிக் வியர் ஐட்டம் அகமதாபாத் ஸ்பெஷலில் சட்டப்படி பிளாசோவும் Russian palazzo with top 3 பீஸா வேறு லெவல் எத்னிக் வியரில் சும்மா கொல்ட்டியாக இருக்குமா, கொல்ட்டியாக இருக்குமா, சட்டப்படி இருக்கும் பாருங்க. மாஷா அல்லான்னு நோம்பு பின்னாலுக்குரிய எல்லா ஐட்டம் இருக்கு. பேக் சைடில் ஒரு ஒர்க் பார்டர் ஒன்று இருக்கு வித் லைனிங் இன்னொரோட எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி செக் பண்ணி தான் முழு ஐட்டம் எடுத்துகிட்டு வர. சும்மா copy item, second copy, third copy எல்லாம் வரும் இங்கே. நம்ம கடையில் பெஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான், காப்பி ஃபர்ஸ்ட் காப்பி தான் வரும். ரஷ்யன் பிளாசோ சும்மா குவாலிட்டி வெயிட் சட்டப்படி இருக்கும், ஃபுல் ஒர்க். இங்கே பாருங்கள் பிளாசோ பின்னுக்கும் ஒர்க் முன்னுக்கும் ஒர்க் வரும். குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். துப்பட்டா அது ஆக வேறு லெவலில் இருக்கும். 3 கலர்ஸ் வரும், XXL size. மாஷா அல்லான்னு நம்ம நோம்பு பெருநாள் பர்ச்சேஸ் சட்டப்படி எடுத்துகிட்டு வந்தீங்க. அந்தந்த ஃபேக்ட்ரிக்கு போய் எடுத்துகிட்டு வந்தீங்க. நல்ல நல்ல கலர் இருக்கு மாஷா அல்லாண்டு. நல்ல ஒரு மெரூன் ஷார்ட்டு கூடியது, நல்ல ஒரு க்ரீன் பெஸ்ட் குவாலிட்டியாக நல்ல க்ரீன் ஒன்று இருக்கு. லைட் கலர் சார்ட் கேட்பீங்க, லைட் கலர் சார்ட் கேட்குறாங்களுக்கு ரஷ்யன் பிளாசோ சும்மா வேறு லெவலாக வேறு லெவல். இது பேக் சைடுக்கு வந்து ஃபுல் ஒர்க் இருக்கு, டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குமா. ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் ஒரு வெட்டிங் போனீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கறதுக்கும் எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம். எப்படி இருக்கு பிளாசோ பார்த்தீங்களா? மாஷா அல்லான்னு ஃபுல் பிளாசோங்க, ஃபுல் பிளாசோ ஃபுல் ஒர்க். இங்கே பிரிண்ட் கிடையாது, ஃபுல் ஒர்க். நல்ல நல்ல கலர் இருக்கு. Light ice cream chart colour சார்ட்டை பார்த்தீங்களா? நல்ல ஒரு ஐஸ் ப்ளூ, நல்ல ஒரு லைட் பர்பிளுங்க, சூப்பராக இருக்கும். ஆசைப்பட்டா காசை பார்க்காம காசை கொடுத்து குவாலிட்டியானது ட்ரெண்டிங்கை போடணுமா? இப்போவே வாங்க ஹூர்லின் புட்டிக்கு.